டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாட்டிலே ஒரு மாவட்டத்திலே உள்ள ஒரு பிரபல்யமான ஆலயம். அந்த ஆலயத்திலே பணம் செல செலவழிப்பதற்கு அதிக தூரம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. சுவாமிக்கான பூஜைகள் மிக எளிய முறையிலே நடைபெறும். அங்கே ஏராளமான மக்கள் அந்த ஆலயத்திற்கு வருகை தருவதுண்டு. அந்த ஆலயத்தின் வருமானம் முழுவதையும் மக்களுக்கு அன்னதானமாக வழங்குவதையே நோக்கமாக கொண்டு அந்த ஆலயம் இயங்கி வந்தது. அந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற திருமண வைபவங்கள் கூட மிக எளிமையாகத்தான் நடைபெறும். எத்தனை வசதியானவர்களாக இருந்தாலும் எத்தனை பணக்காரர்களாக இருந்தாலும் அந்த ஆலய விதிமுறைகளை மதித்துத்தான் தங்களுடைய திருமணத்தை அங்கே நடத்த வேண்டும். திருமணம் செய்ய போகின்ற மணப்பெண் மணமகள் ஜோடி ஜோடியாக நிற்பார்கள். பூசகர் சில மந்திரங்களை சொல்லி தாலியை கையில் எடுத்து கொடுப்பார். மண மணமகன் மணப்பெண்ணின் கழுத்திலே தாலியை அணிவார். அதன் பிறகு அங்குள்ள ஏதாவது ஒரு அன்னதான மண்டபத்திலே எல்லோரும் உணவருந்த வேண்டும். இந்த முறையை எந்த ஒருவரும் மாற்ற முடியாது. சில பேர், சிலர் என்று சொல்ல முடியாது, பல பேர் தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவு செய்வதற்காக அந்த ஆலயத்திலே திருமணங்களை நடத்துவதும் உண்டு. எத்தனை தூரம் வசதியானவர்களாக இருந்தாலும் இவ்வாறு எளிமையாகத்தான் திருமணம் நடைபெறுமாக இருந்தாலும் கூட பலர் அந்த ஆலயத்திலே தங்களது பிள்ளைகளின் திருமணங்களை நடத்துவதுண்டு. சில நாட்களிலே, சில திருமண நாட்களிலே ஏராளமான ஜோடிகளுக்கு அந்த திருமணம் நடைபெறும். உண்மையில் சில வேளைகளிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருமண ஜோடிகளுக்கு கூட அந்த ஆலயத்திலே திருமணம் நடைபெறுவது உண்டு. அவ்வாறான ஒரு நாளிலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மணப்பெண் மணமக மணமகள் மணமகள் மணமகன் ஜோடி ஜோடியாக திருமணத்துக்காக அங்கே வரிசையாக காத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் பொதுவாகத்தான் அங்கே பூசைகள் நடைபெறும். தனித்தனியாக ஒவ்வொரு மணப்பெண் மணமகளுக்கும் மந்திரங்களை சொல்லி பூசகர் பூசைகளை செய்வதில்லை. எல்லோருக்கும் பொதுவாகத்தான் அந்த இறைவனுக்கு பூசைகள் நடைபெறும். அதன் பின்னர் இந்த பூசகர் அந்த தட்டுக்களை தூக்கி மணப்பெண்ணுக்கு அருகிலே நீட்டும் பொழுது மணமகன் அந்த தாலியை எடுத்து மணப்பெண்ணின் கழுத்திலே அணிவிப்பார். இவ்வாறாகத்தான் அங்கே அந்த திருமணம் நடைபெறும் பொழுது அன்றைய தினம் மிகுந்த நெருக்கடி. நான் ஏற்கனவே சொன்னது போல ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோடி திருமணத்துக்காக காத்திருக்கின்றது. அந்த ஐம்பது திருமண ஜோடியினரும் குடும்பத்தினர் அனைவரும் திருமணத்தை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர் திருவிழா போன்ற நெருக்கடியாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த அந்த அர்ச்சகர் ஒவ்வொரு மணப்பெண் மணமகனுக்கு அருகிலே சென்று அந்த அவர்களது தா தாம்பாளங்களை எடுத்து அருகிலே நீட்டுகின்றார். அந்த மணமகன் தாலியை எடுத்து மண மணமகளின் கழுத்திலே அணிவிக்கிறார். இவ்வாறாக அர்ச்சகர் ஒவ்வொருவராக தாலிகளை வழங்கி கொண்டு செல்லும் பொழுது ஒரு இடத்திலே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கின்றது. அங்கே என்ன பரபரப்பு என்று சொல்லி பார்த்தால், அந்த மணமகன் தவறுதலாக தான் தாலி அணிய வேண்டிய பெண்ணுக்கு தாலியை அணிவிக்காமல் பக்கத்திலே நின்ற மறுபுறத்திலே நின்ற பெண்ணின் கழுத்திலே தாலியை அணிவித்து விட்டார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக அங்கே நிகழ்ந்து விட்டது. அந்த மணப்பெண்ணின் அந்த தாலியை அணிவித்த மணப்பெண்ணின் கண்களிலிருந்து கண்ணீர் பொல பொல என்று வடிய தொடங்குகின்றது. அந்த மணப்பெண்ணின் தாய் தந்தையோ கைகாலெல்லாம் நடுங்கி என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாமல் பதற்றமாக போகின்றார்கள். ஏற்கனவே ஒரு திருமணத்துக்கான பொருத்தம் பார்க்கும் பொழுது ஜாதக பொருத்தம், பல்வேறு பொருத்தங்கள் பார்த்துத்தான் அந்த பெண்ணை அவருக்கு திருமணம் செய்வதாக தீர்மானிப்பார்கள். அவ்வாறு தீர்மானித்த ஒரு பெண்ணுக்கு தாலி கட்டுவதற்காகத்தான் இந்த மணமகன் அங்கே வந்திருந்தார். ஆனால் தவறுதலாக வேறொரு பெண்ணுக்கு அந்த தாலியை அணிவித்து விட்டார். அதே பெண்ணுக்கும் அதே மாதிரி ஒரு நிலைமைதான். அவருக்கு இன்னொரு மணமகனை பார்த்து அவரது பொருத்தம் பார்த்து எல்லாம் தீர்மானித்திருப்பார்கள். மணமகன் மாறிவிட்டது. அந்த பெண்ணோ அழுதபடியே நிற்கின்றாள். அந்த பெண்ணின் தாய் தந்தை கைகாலெல்லாம் நடுங்கி பதட்டமாக நிற்கிறார்கள். இந்த மணமகனின் தாய் தந்தை என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கிறார்கள். இப்பொழுது முடிவெடுக்க வேண்டியது அந்த இருவரும் தான். இந்த தவறுதலாக தாலியை ஏற்றுக்கொண்ட அந்த மணப்பெண்ணும் இந்த மணமகனும் தான் முடிவெடுக்க வேண்டிய கட்டம். இப்பொழுது அந்த மணமகனுக்கு ஒரு குழப்பமான நிலை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த மணப்பெண்ணோ அழுதபடி சொல்கின்றாள், நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதை நான் செய்கின்றேன் என்று சொல்லி. இந்த மணமகன் சிறிது நேரம் யோசிக்கின்றான். மிக ஒரு இக்கட்டான கட்டம். எங்களது சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிப்பதா அல்லது ஏற்கனவே எனக்கு பொருத்தம் பார்த்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக இவளுக்கு அணிவித்த தாலியை கழற்றுவதா என்கிற சங்கடமான நிலை. என்ன முடிவெடுப்பது என்று தெரியவில்லை. நேயர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த மணப்பெண் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார் அல்லது இந்த மணமகன் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார் என்கிற பதற்றம் சில வேளையில் தொற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த மணமகன் ஒரு சிறப்பான சரியான தீர்மானத்தை எடுத்தார். நாங்கள் இதற்கு முன்னர் என்னதான் பொருத்தம் பார்த்திருந்தாலும் அந்த மணப்பெண் எனக்கு பொருத்தமானவளா, அவள் எவ்வளவு சீதனம் எனக்கு தரப்போகின்றாள் என்று பார்த்திருந்தாலும் கூட எங்களது சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிப்பதுதான் நான் இப்பொழுது கட்டாயமாக செய்ய வேண்டிய வேலை. இந்த தாலியை நான் தவறுதலாக உனக்கு அணிவித்து விட்டேன் என்று சொல்லி அந்த தாலியை நான் அவளது கழுத்திலிருந்து கழற்றுவதற்கு அனுமதித்தேனாக இருந்தால் அப்படி நான் அனுமதிக்க முடியாது. ஒரு ம ஒரு பெண்ணின் கழுத்திலிருந்து தாலியை அகற்றுவதாக இருந்தால் அவளது கணவன் இறந்த பின்னர் அதனை அகற்றுவதுதான் எங்களது பாரம்பரியமான ஆன்மீகமான முறை. அவ்வாறு இருக்கையிலே நான் உயிருடன் இருக்கும் பொழுதே அந்த தாலியை அகற்றுவது என்பது அந்த பெண்ணை நான் விதவை ஆக்குவதற்கு சமனானது. எனவே நான் அவளையே என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்கின்றான். சொன்னதும் எல்லோருமே மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உண்மையில் அந்த இவனுக்கு முதலே பொருத்தம் பார்த்து அங்கே திருமணத்துக்காக வந்திருந்த பெண் கூட, நீங்கள் சரியான முடிவைத்தான் எடுத்திருக்கிறீர்கள், எதிர்காலத்தில் எனக்காக வேறு ஒரு மாப்பிள்ளையை என்னுடைய தாய் தந்தை பார்ப்பார்கள் என்று சொல்லிவிட்டு மகிழ்ச்சியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.